ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்குதல் விழாவினை நடத்த எனக்கு வாய்ப்பளித்த எங்களது சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை அளித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது கனிம வ- இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் அவர்களையும், கழக வர்த்தகரணி செயலாளர் அவர்களையும், மாண்புமிகு பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் அவர்களையும், அம்பத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜோசப் சாமுவேல் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். எனது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்பத்தூர் மண்டல குழு தலைவர் திரு பி கே மூர்த்தி, அண்ணன் திரு டிஎஸ்பி ராஜகோபால், திரு எம்டிஆர் நாகராஜ், ச- சகோதரர் சன் முனியாண்டி, எல்பிஎஃப் மோகன், டாக்டர் பூர்ணிமா, ரமேஷ் என்கின்ற நீலகண்டன், சகோதரி டாக்டர் ஜி சாந்தகுமாரி, திரு கிருஷ்ணமூர்த்தி, திரு ஆயிரம், திரு பாலமுருகன் மற்றும் கிழக்கு, தெற்கு, வடக்கு பகுதிகளின் வட்ட செயலாளர்கள், மாவட்ட ப- பொருளாளர்களையும் நன்றியுரை ஆற்றுவிருக்கின்ற அண்ணன் திரு விஜயகுமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நடத்த வாய்ப்பளித்ததற்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை பல்வேறு வகைகளில் அனைத்து தரப்பினருக்கும் நன்மை பயக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே பதினைந்து கருணை இல்லங்களுக்கு அவர்களுக்கு தேவையான ஒரு ஒரு மாதத்திற்கான மளிகை பொருட்கள் மற்றும் உபகரணங்களை வழங்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆதரவற்றோருக்கும் முதியோர்களுக்கும் கைம்பெண்களுக்கும் என்று பல்வேறு அடித்தட்டு மக்களின் உயர்வுக்காக பல்வேறு திட்டங்களை வகுத்து இன்றும் அவர்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளுக்காக வருடம் வருடம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்டம் முழுவதும் செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற அமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு பல்வேறு விதமான கருணை இல்லங்களுக்கு நேரிலேயே சென்று பார்த்ததில் அஹ், உண்மையிலேயே இந்த மாதிரி கருணை இல்லங்கள்லாம் இருக்கக்கூடாது என்று ஒரு அஹ், வருத்தம் வந்தது. ஆனால் அதையும் மீறி இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள்லாம் அதை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அமைச்சர் அவங்களும் நிறையா இந்த மாதிரி நலத்திட்டங்கள் அங்கே போகும்போது தான் தெரிஞ்சது அவங்களுக்கெல்லாம் நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அந்த மாதிரி நல்லவர்களும் நிறைய பேர் வரணும்னு இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பேசினால் மழை. அன்பு கவிஞர் காசி முத்துமாணிக்கம் அவர்கள் பூமியினுடைய புவியீர்ப்பு விசையை தன் பக்கம் ஈர்க்கிறார். அவர் உரையாற்றுவார்.
மாணிக்க வீணைக்கு நரம்பு வேண்டும், மாலைக்கு வெண்ணில் வெளிச்சம் வேண்டும், ஆணிப்பொன் மேனிக்கு அத்தான் வேண்டும், அரசுக்கு படைவீடு முரசு வேண்டும், தேனீக்கு பூக்காடும் கூடு வேண்டும், தென்றலுக்கு தாளாட்டும் கொடிகள் வேண்டும், வானுக்கு புது விடியல் வேண்டும். தமிழகத்தின் வரலாறு உருவாகுவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலும் முப்பத்தி ஆறிலும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய தலைமையில் தான் ஆட்சி வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்ற உங்களுக்கு முன்னால் மலை என்றால் இமயமலை, மலர் என்றால் மல்லிகை மலர், விழி என்றால் ராஜவிழி, மொழி என்றால் தமிழ் மொழி, சிரசு என்றால் பாரதியின் சிரசு, முரசு என்றால் போர் முரசு. மாவட்டம் என்று சொன்னாலே அண்ணன் சேகர்பாபு தான் என்று தமிழ்நாடே பாராட்டி கொண்டிருக்கிறது. அவர் இப்போதல்ல, இப்போது அமைச்சராகும் போது அல்ல, அவர் வெறும் மாவட்ட செயலாளர் இருக்கும்போது, மாவட்ட செயலாளராக அல்ல, மாவட்ட செயலாளராக இல்லாமல் வெறும் செயல் வீரராக இருக்கும்போதே சிறப்பான கூட்டங்களை நடத்தினார், மக்களுக்கு உதவிகளை வழங்கினார். பதவி இல்லாமலே உதவி செய்தவர், பருத்தி இல்லாமலே புடவை நெய்தவர். அவர் மந்திரியாக இல்லாத காலத்திலே மன்னனாக இருந்தார், உங்களுக்கு அண்ணனாக இருந்தார். அன்புக்குரிய அண்ணன் சேகர்பாபு அவர்களே, அஞ்சு அஞ்சு பத்து மேயர் பிரியானாவே ஒரு கெத்து என்று சென்னையே பாராட்டி கொண்டிருக்கின்ற, ஏமா எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம், உங்களுக்கு மட்டும் முப்பத்தாறு மணி நேரமா நில்லாமல் சுழன்றின்ற நிர்வாக பம்பரத்தை போல செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அருமை தங்கை பிரியமான பிரியா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே அழுத பிள்ளைக்கு பால் பிடிக்கும், அரசன் பிள்ளைக்கு வால் பிடிக்கும், அம்பத்தூரில் உள்ள அனைவருக்கும் சோசப் சாமுவேல் என்றால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆகவே அருமை சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் சோசப் சாமுவேல் அவர்களே, கீர்த்தி சிறிதாக இருந்தாலும் மூர்த்தி பெரிதாக இருக்க வேண்டும். மூர்த்தியே பெரிதாக இருக்கின்ற வழக்கறிஞர் ஜோன் சேர்மன் அருமை சகோதரர் மூர்த்தி அவர்களே, இங்கே வட்டச் செயலாளர் கமல் சீனி உள்பட உங்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை கூறி இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை தங்கி, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற அருமை தங்கை நாகவல்லி அவர்களுக்கு, நாகவல்லி பிரபாகரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, அருமை அண்ணன் சொல்லிவிட்டார் அதிகமாக பேச வேண்டாம் என்று. ஏரிமயில் ஏரிநிலை யாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் உண்டு, கூறு அடியார் வினை தீர்த்த முகம் உண்டு, குன்றுருவார் வேல்வாங்கி நின்ற முகம் உண்டு, மாறுபடு சூரரை வதைத்த முகம் உண்டு, வள்ளியரை மனமுடிந்த வந்த முகம் உண்டு. இப்படி கந்தனுக்கு ஆறு முகம் உண்டு, எங்கள் கலைஞருக்கோ நூறு முகம் உண்டு. அவருக்கு முதலமைச்சர் என்ற ஒரு முகம் உண்டு, முதலமைச்சருக்கு அப்பா என்ற ஒரு முகம் உண்டு, முதலமைச்சருக்கு தாத்தா என்று வருங்கால முகம் உண்டு, கதை ஆசிரியர் என்ற ஒரு முகம் உண்டு, சட்டமன்ற உறுப்பினர் என்ற ஒரு முகம் உண்டு, எதிர்கட்சி தலைவர் என்ற ஒரு முகம் உண்டு, பட தயாரிப்பாளர் என்ற ஒரு முகம் உண்டு, வசனகர்த்தா என்ற ஒரு முகம் உண்டு. இப்படி ஆன்றதமிழ் கூறுமுகம், ஆய்ந்தது தேருமுகம், ஆறறிவு ஊர்முகம், ஆளர் ஊர்முகம், அன்புமலை தூறுமுகம், அடியாளுக்கு வேல்முகம், அடுத்த நொடியே மாறுமுகம். இப்படி இப்படி என் தலைவனுக்கு நூறு முகம். இந்த நூறு முகம் இல்லை என்றால் தமிழர் வாழ்வில் ஏதடா ஏறுமுகம் என்று சொல்கின்ற அளவுக்கு நூறு முகம் படைத்தவர் கலைஞர். அந்த கலைஞர் கொடுத்த கவிதைகள் ஏராளம் உண்டு. அந்த கவிதையில் மிகச் சிறந்த கவிதை தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அந்த கவிதை இருக்கிறதே, சில பேருக்கு அப்பாவா இருக்கிறது கஷ்டம், அப்பாவுக்கு மகனா இருக்கிறது கஷ்டம். பாருங்க, ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பேரை சொல்லக்கூடாது, அவர் மகன் அவங்க அப்பாட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஆனால் நம்ம தலைவர் அறுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் தலைவராக கலைஞரே வைத்திருந்தார். இன்னைக்கு அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் இருந்தார். அவர் வந்து எந்த பதவிக்கும் ஆசைப்படாதவர் நம்ம தலைவர், அப்படியே கடைசி வரைக்கும் கையை கட்டிக்கிட்டு இருந்தார். ஆனால் பாருங்க, குமரி அனந்தனுடைய பொண்ணு தமிழிசை, அந்த குமரி அனந்தனை ஏற்றுக்கலை. அவர் காங்கிரஸ் இருந்தார், இந்த அம்மா பாஜக போயிடுச்சு. சரி, தமிழிசை சவுந்தரராஜனுடைய பையன் விமான நிலையத்திலிருந்து ஒழிக பாஜக ஒழிகன்னு கோஷம் போட்டான். ஆக தமிழிசையை அவருடைய மகனே ஏற்றுக்கலை, தமிழிசை அவங்க அப்பா ஏற்றுக்கலை, நடிகர் விஜயை அவங்க அப்பா ஏற்றுக்கலை, அவங்க அப்பா அவர் மகனை ஏற்றுக்கலை. இப்படியெல்லாம் ராமதாஸ் மகனை ஏற்றுக்கலை. இன்னைக்கு சொல்கிறாரு, இவ்வளோ கோவப்படுறாரு, அவன் வந்து பொய்யா பேசுகிறான், அவனுக்கு நிர்வாகமே தெரியாதுங்கிறாரு. இந்த கோபத்தை எங்கே காட்டியிருக்கணும்னா, சிஏல எடுத்து ஓட்டு போட்டார்ல, அப்போ போட்டிருக்கணும். இப்போ நடத்துகிற வக்போர்டில் வக்போர்டில் போய் இந்துக்கள் இருக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காரு. அப்படி ஒரு தீர்மானம் கொண்டு வரும்போது ராத்திரி ரெண்டு மணி பாராளுமன்றத்தில் அப்போ வந்து ஓட்டு போடாமல் வெளிநடப்பு பண்ணார், அவருக்கு ஆதரவு கொடுக்காம. அன்னைக்கு இருந்திருக்கணும் ராமதாஸ், என் மகன் பண்ண தப்பு, அவனை கண்டிக்கிறேன்னு சொல்லிக்கணும். இல்லை, இதே ராமதாஸ் பஞ்சமி நிலம்னு சொல்லி முரசொலி கட்டடத்துக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் போது ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொன்னார். அன்னைக்கு இவர் வெளியே வந்திருக்கணும். அப்பெல்லாம் வராமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொட்டியை யார் வாங்குறதுங்கிறதுக்காக ஒரு சண்டை நடக்குது. ஆகவே அந்த சண்டைக்கு அமீனா புகுந்த வீடும் ஆமை புகுந்த வீடும் குருமூர்த்தி புகுந்த வீடும் உருப்படாது. அவர் தான் பஞ்சாயத்துக்கு போயிருக்காரு. ஆகவே எதிர்காலத்தில் டயலாரஸ் என்ற ஒரு மிருகம் இருந்தது, இப்போது இல்லை. யாழ் என்ற ஒரு இசை இருந்தது, இப்போது இல்லை. சுதந்திரா கட்சி என்ற ஒரு கட்சி இருந்தது, இப்போது அது இல்லை. குப்தர் காலம் என்று ஒன்று இருந்தது, இப்போது இல்லை. அதிமுக பாமக என்ற ஒரு கட்சி இருந்தது, அது இப்போது இல்லை என்று சொல்கின்ற அளவுக்கு நிலைமைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. பாஜக கால் வச்சாவே அந்த கட்சியை உருப்படாது. அவன் ஒன்னொன்னா அழிச்சிட்டு வர்றான். ஒன்றை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். அதிமுக காரனுக்கு எந்த நாகரிகம் இல்லை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. தலைவர் கலைஞர் அவர்கள் கமலஹாசனுக்கு ஒரு சீட்டு என்று சொன்னார். உடனடியாக பாராளுமன்றத்தில் ஒன்றை கொடுத்தார். ஆனால் தேமுதிக ஒரு சீட் என்று கைப்பட கடிதம் எழுதி கொடுத்த எடப்பாடி பிரேமலதாவை ஏமாற்றிவிட்டார். தங்க தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே நாலு பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் பதவி காலியானது தமாகவிலே. என்றாலும் அந்த நான்கையும் தமாகே கொடுத்த பெருமை முத்துவேல் கருணாநிதிக்கு உண்டு. அதே போல் இப்போது தலைவர் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஏமாற்றுகின்ற அதிமுக காரனுக்கு ஒன்றை சொல்லுவேன், நீ அண்ணா வழி வந்தவனா? அண்ணா வழி வந்தவனா? அண்ணா திமுக என்பது ஆரம்ப அண்ணா. மத்தியிலே கொடி இருந்தால் அது மத்தியில் அண்ணா, முடிக்கும் போது அண்ணா நாமவாதம் என்று சொன்னால் முடியும் அண்ணா. அப்படிப்பட்ட அண்ணாவுடைய பெயரை வைத்துக் கொண்டிருக்கிற நீ மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று சொன்னார்களே, நீ மத்தியிலே கூட்டாட்சிக்கு போகிறாயா? மாநிலத்திலே உன்னுடைய ஆட்சி இல்லை, பாஜக கூட்டணி ஆட்சி என்று சொன்னான். பாஜக ஆட்சி தான் என்று அண்ணாமலை சொல்லுகிறான். வாயை மூடிக்கொண்டு அமித்ஷாவுக்கு பக்கத்திலே சும்மா உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி. நன்றாக யோசித்து பாருங்கள். ஒரு ராஜ்யசபை உறுப்பினராக இருந்தாலும் முரசொலி மாறன் மத்தியிலே அமைச்சர், ஒரே ஒரு உறுப்பினராக இருந்தாலும் அன்புமணி மத்தியிலே அமைச்சர். நீ ஆறு ராஜ்யசபை உறுப்பினர் வைத்திருக்கிறாயே, மத்தியிலே அமைச்சர் உண்டா உனக்கு? அதிமுக உண்டா? மத்தியிலே இல்லை. ஆனால் மாநிலத்திலே கூட்டாட்சி என்று சொல்கிறான். வாயை மூடிக்கொண்டிருக்கிறாய், அது அழிவு காலம் என சொல்லி முத்தமிழறிஞர் கலைஞருடைய புகழ் வாழ்க என சொல்லி, பறவைகள் தோன்றினால் நதிகள் பக்கம் என்று அர்த்தம், பாற்கடல் பொங்கினால் வானில் பௌர்ணமி என்று அர்த்தம், ஆள் இல்லாமல் அதிகாலை சிரித்தால் என்று அர்த்தம், அழகிய பெண்ணின் தாயார் என்றால் அத்தை என்றே அர்த்தம், தாவிடும் ஓடைகள் நதியின் தங்கைகள் என்று அர்த்தம், தூவிடும் தூறல்கள் மலையின் தோழிகள் என்று அர்த்தம், இரவின் மீது வெள்ளை அடித்தால் விடியல் என்று அர்த்தம், எதிரி பேரை சொல்லி அடித்தால் அண்ணன் சேகர்பாபு அழைத்து அண்ணன் ரகுபதி அம்பத்தூருக்கு வந்துவிட்டார் என்று அர்த்தம்.
நான் என்ன கேட்கப் போகிறேன்? ஒன்றை மட்டும் கேட்பேன். ராஜராஜனின் வாளை கேட்பேன், வள்ளுவன் எழுதிய கோலை கேட்பேன், பாரதியாரின் சொல்லை கேட்பேன், பார்ப்பேன் கொடுத்த வில்லை கேட்பேன், மாயக்கண்ணனின் குழலை கேட்பேன், மதுரை மீனாட்சியின் கிளியை கேட்பேன், சொந்த உழைப்பில் சோற்றை கேட்பேன். எதை கேட்பேன்? நிலவில் குளிரும் சோலை கேட்பேன், நீலக்குயிலின் பாடல் கேட்பேன், நடந்து போக நதிக்கரை கேட்பேன், கிடந்து உருள புல்வெளி கேட்பேன், துக்கம் மறந்த தூக்கம் கேட்பேன், தூக்கம் முழுக்க மணக்க கனவு கேட்பேன், கேட்பேன் கேட்பேன், உங்களை எல்லாம் வேண்டி கேட்பேன். ஐந்து வயதில் புத்தகம் கேட்பேன், ஆறாம் விரலாய் பேனா கேட்பேன், தவழும் வயதில் தாய்ப்பால் கேட்பேன், தாய் வயதில் பொம்மை கேட்பேன், தானே உறங்கும் விடியல் கேட்பேன், தலையை கோதும் விரலை கேட்பேன். இத்தனையும் கேட்காவிட்டால் ஒன்றே ஒன்று கேட்பேன். வருகின்ற தேர்தலிலே இருநூத்தி முப்பத்தி நாலு தேர்தலிலும் திமுக மட்டுமே வெற்றி பெற வேண்டும் என்று உங்களை கேட்பேன். அழுத பிள்ளைக்கு பால் பிடிக்கும், அரசன் பிள்ளைக்கு வாள் பிடிக்கும், கண்ணுக்கு மை பிடிக்கும், கவிதைக்கு பொய் பிடிக்கும், கன்னத்தில் குடி பிடிக்கும், கார்கூந்தல் பெண் பிடிக்கும், தென்னைக்கு கீற்று பிடிக்கும், நெல்லுக்கு நாற்று பிடிக்கும், அவரைக்கு பூ பிடிக்கும், அணிலுக்கு வால் பிடிக்கும், கல்வருக்கு இரவு பிடிக்கும், காதலருக்கு நிலவு பிடிக்கும், ஊருக்கு ஆறு பிடிக்கும், ஊர்வலத்தில் தேர் பிடிக்கும், தமிழுக்கு நார் பிடிக்கும், தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும் தங்க தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் தலைமையில் தானடா தொடர்ந்து திமுக ஆட்சியை பிடிக்கும் பிடிக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.